பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு கோல்ட் ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியோட நிறைய சேவ் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
sheela அப்படின்னு சொன்னாலே தமிழ் பட ரசிகர்கள்
ஆரம்ப காலங்கள்ல நசீர் சார் அந்த பேர் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி முப்பது படம் பண்ணியிருக்காங்க.
ஜோடியை வந்து ரசிகர்கள் பார்க்க விரும்புனாங்க.
இப்படி ஒரு பேரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது இல்லையா ரவிச்சந்திரன் சாரும் sheela மேம் உடைய.
ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கு அப்படின்றதும் தெரிஞ்சும் இந்த வெட்லாக்குக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு திருமணம் நடந்தது, ஒரே வீட்டில் இருந்தாங்க. ஒரு மகன் ஜார்ஜ் அப்படின்னு நாங்கள் கூப்பிடுவோம்.
ஸோ பிரிவுக்கு பிறகு chemmeen sheela மேமுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து எப்படி இருந்தது மேம்?
வந்து அவரும் தவிச்சிருக்காரு. நான் குடி இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள்லயே அவங்க பிரிஞ்சுட்டாங்க.
ஸோ ரவிச்சந்திரன் சாருடைய கடைசி நாட்கள்
ஜார்ஜ் அவர் குழந்தையா பார்த்தது, நல்லா பார்க்கணும் அந்த விருப்பம் இருக்கு. அந்த நிறைவேறாத விருப்பத்தினால தான் அப்படி துடிக்கிறார். ஜார்ஜ் அவர்கள் வந்து, அப்பா நான் வந்திருக்கேன்ப்பா, ஜார்ஜ் வந்திருக்கேன்ப்பா, உனக்கு நீ நல்லாயிடுவாப்பா, நீ வீட்டுக்கு வந்துடுவாப்பா. அவர் கையை பிடிச்சிக்கிச்சு, மூணு முறை முத்தம் கொடுத்தா ஒரு கண்ணுல இருந்து மட்டும் அப்படியே.
அந்த இயக்கத்துக்கான போராட்டம் தான் பத்து நாள் கிட்ட இருக்கும். அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ் சந்திக்கவிருக்கக்கூடிய நபர் ALS Jayanthi Kannappan அவர்கள் தான். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னாலே அந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து ஒரு டாப் பேனரை எப்படி பார்க்குறாங்க அந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. ஸோ எப்போதுலேருந்து ஆரம்பிச்சது உங்களுடைய இந்த சினிமா அந்த லீகசி அப்படிங்கிறது உங்கள் ஃபேமிலியில் எப்போதுலேருந்து ஆரம்பிச்சது?
அதாவது என்னுடைய மாமனார் திரு ஏ எல் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் காரைக்குடியில் சிறுகூடர்பட்டி, பிள்ளையார்பட்டியிலேருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி அந்த கிராமத்தில் பிறந்த ஒருவர். ஆனால் கலை ஆர்வத்தினால முதலில் கோயம்புத்தூருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சென்னையில் வந்து தன்னுடைய பட கம்பெனி, முதல்ல அவர் மெட்ராஸ் பிக்சர்ஸ் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன்ஸை மாற்றி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இத்தனை மொழிகளில் மாமா ஒரு அறுபது படங்கள் எடுத்திருக்கிறாரு. எங்களுடைய திரைப்பட கூடத்தில் நடிக்காத நடிகர்களே இல்லைன்னு சொல்லலாம். அதே போல் டாப் மோஸ்ட் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய பெரிய டைரக்டர் லைக் புட்டண்ணா கனகல், அப்புறம் வந்துட்டு கே எஸ் கோபாலகிருஷ்ணன், ஆரூர் தாஸ், அப்புறம் பி டைரக்டர் பி மாதவன் அறிமுகப்படுத்திய பெரிய கம்பெனி.
ஒரு மிகப்பெரிய சினிமா பாரம்பரியம் மிக்க குடும்பம் அப்படிங்கிறப்ப chemmeen sheela மேம்க்கும் உங்களுக்குமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி மேம்?
chemmeen sheela அவர்களும் வந்து எங்கள் பேனரில் சம்மந்தப்பட்டவர் தான். எங்கள் படங்களில் நடித்தவங்க தான் அவங்க. முதல்ல அவங்க தமிழ் படத்தில் தான் நிறைய நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மலையாள திரைப்படத்துக்கு போனாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் கருப்பு பணம் என்ற திரைப்படத்தில் கூட அவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாரோடையுமே நட்பு நான் இன்ன வரைக்கும் பாராட்டி இருக்க வரைய வரையேன் அப்படின்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்களுடைய பங்கும் பெரும் பங்கு. ஸோ அதனால் வந்து என்றைக்குமே அவங்கள நம்ம ரொம்ப மரியாதையாக நான் பார்ப்பேன். எங்கள் கலைக்கூடத்தில் நடித்தவங்க அத்தனை பேரையுமே புராண படங்களை நடித்து கொண்டிருந்த மக்கள் திலகத்துக்கு முதல் சமூக படம் திருடாதே அப்படின்னு நான் பார்த்துக்கோங்க. அப்புறம் நடிகர் திலகம் அவர்கள் வந்து ஒரு பத்து திரைப்படங்களில் எங்கள் ப பேனரில் அவர் நடிச்சிருப்பார். அதே போல் காதல் மன்னன் ஜெமினி கணேசன், அப்புறம் வந்து ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், நிறைய சொல்லிட்டு போகலாம். ஏவிஎம் ராஜன், நிறைய பேர். யாருமே நான் லிஸ்ட்டே போட முடியாது.
பார்த்துட்டு இருக்கக்கூடிய இன்றைய தலைமுறைக்கு முக்கியமா இந்த விஷயம் சொல்லணும். பட்டணத்தில் பூதம். அன்றைய நாள்ல இப்படி ஒரு ஜனரஞ்சகமான ஒரு கதை நானே பார்த்து வியந்திருக்கேன். எப்படிடா இப்படி ஒரு கதையை அப்ப எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது உங்களோட பேனர் இல்லையா?
அந்த ப படத்தை பார்க்காத சின இருக்கவே முடியாது. குழந்தை அந்த காலத்துல எல்லாம் அந்த குழந்தைங்களெல்லாம் தியேட்டரில் கொண்டு போய் அதை காமிச்சிருப்பாங்க. இன்னைக்கு இளைஞர்களாக திரைப்பட உலகத்தை நோக்கி வரும் இளைஞர்கள் கூட அந்த படத்தை பார்த்து ரொம்ப பிரமிச்சிருக்காங்க. அதனால அந்த குடும்பத்தில் நடக்கிற நல்லது கெட்டதில் எல்லாத்துலேயுமே நான் கலந்துப்பேன் நான்.
ஸோ அந்த வகையில தான் chemmeen sheela மேமுடைய
அப் அப் அப்படிதான் அது. இப்போ நாங்கள் இங்கே கோபாலபுரத்தில் இருக்கோம், அவங்களும் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்காங்க. வந்து ரொம்ப ரொம்ப அன்பாக பாசமாக பழகக்கூடியவங்க. சில நேரத்தில் கூப்பிடுவாங்க, வா இங்கே வா, மத்தியானம் சாப்பிட வா வீட்டுக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் போவோம். அப்புறம் எங்கேயாவது வெளியே போய் கூட நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அப்புறம் ரீசெண்டாக அவங்க ஒரு படம் வந்து வெற்றி விழா கண்டது, ட்ரிவாண்ட்ரத்தில் எடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பயணித்தோம் வான்னு சொன்னாங்க. அது மறக்க முடியாத ட்ரிப்பு. நான் அப்புறம் ஊர்வசி சாரதா அவர்கள், அப்புறம் வந்து பி சுஷீலாமா, அப்புறம் ஷீலாக்கா, நான் எல்லாருமே போனோம் ட்ரிவாண்ட்ரத்தில். அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன், ரொம்ப நல்லா இருந்தது. So we are very good friends.
ஆரம்ப காலங்கள்ல நசீர் சார் கிட்ட மட்டுமே அவங்களோட அந்த பேர் மட்டுமே கிட்டத்தட்ட நூத்தி முப்பது படம் பண்ணியிருக்காங்கங்கிறது அப்போ வந்து அவங்க எப்பவுமே வந்து ஹை பீக்ல இருந்த ஹீரோயின் இல்லையா?
என்ன சொ ஆமாம், பிரேம் நசீர் அவர்கள் எங்கள் படம் மலையாள படம் அஞ்சு படத்தில் நடித்தவர். அப்படி அவங்க தொடர்பாக ஆனால் அதை சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய படங்களில் சேர்ந்து நடித்தோம் அப்படின்னு. ரொம்ப ஒரு வாண்டட் பேர். அந்த அந்த ஜோடியை வந்து ரசிகர்கள் பார்க்க விரும்பினாங்க. ரொம்ப அவங்க sheela கலா கலை சேவை வந்து ஒரு பிரமிக்கத்தக்கது, ஒரு பெரிய சேவை. நாங்களாம் அவங்களுக்கெல்லாம் ஜனாதிபதி பரிசு வாங்கணும் கொடுக்கணும், ஏன் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. அதே போல் chemmeen என்ற திரைப்படம் அவங்களோடது, தகழி சிவசங்கரன் பிள்ளை அவர்கள் எழுதிய கதை தான் திரைப்படமாக சலீல் சௌத்ரி அவர்கள் வந்து அந்த மியூசிக் போட்ட அந்த படம். அது வந்து மலையாள படம். ஆனால் அந்த காலத்தில் சென்னையில் அப்படி அந்த படம் போயிடுச்சு. அப்போ அவங்கள அந்த படத்தில் அந்த கதாநாயகி அவங்க நடிப்பாங்க. அந்த அதில் வந்து அவங்க பேர் கருத்தம்மா. ஆனால் என்கிட்ட அவங்க பேசும்பொழுது சொல்லுவாங்க, என்ன என்னை என்னை என்னெல்லாம் தமிழ் ரசிகர்கள் மறந்துருப்பாங்க, நான் கொஞ்சம் தமிழ் ப படத்தில் தான் நடித்தேன், அதுக்கப்புறம் நான் வந்து மலையாள படங்களை தான் நான் நடித்தேன் அப்படின்னு. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிடுவோம், அவார்டுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, அவங்கள கூப்பிட்டு மரியாதை செலுத்தணும். அப்போ என்கிட்ட அவங்க சொல்லுவாங்க, என்ன தெரியுமா, நான் வருவேனா, எனக்கு வரவேற்பு கிடைக்குமா அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சொன்னேன், இல்லை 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 இல்லை, அதெல்லாம் யாருமே உங்களை மறக்கவே இல்லை. அந்த மாதிரி வந்து நிறைய ப படங்கள்லாம் sheela அப்படின்னு சொன்னாலே தமிழ் பட ரசிகர்கள் திரைப்படத்தை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்கல்ல நிறைய பேர், அவங்களாம் அவங்கள மறக்கவே இல்லைக்கா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்படி ஒரு பேரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தது இல்லையா ரவிச்சந்திரன் சாரும் sheela மேமுடைய அந்த மன வாழ்க்கை?
அது எங்கள் சினிமா பட உலகில் அது ரொம்ப சகஜம். அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த ஃப்ளோரு, ஷூட்டிங்கு, ஸ்பாட்டு, லொக்கேஷன். இதில் வந்து ஒருத்தர் மேலே காதல் வயப்படுறது, அது வந்து திருமணத்தை பந்தத்தை நோக்கி போகிறது, இதெல்லாம் ரொம்ப சகஜம். இப்போ ஜெமினி கணேசன் சாவித்திரி அவர்கள் அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அந்த ஒரு ஈர்ப்பு வந்துடும் அந்த மாதிரி. ஏன்னா அவங்க அந்த வீடு, அப்புறம் அந்த ஷூட்டிங் லொக்கேஷன், மற்றவங்களை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு சந்தர்ப்பமே கிடையாது. அப்படி காதல் வயப்பட்ட ஜோடிகள், திருமணம் பண்ணிக்கிட்ட ஜோடிகள் அதிகம் எங்களுடைய சினிமா பட உலகில். அப்படிதான் வந்து இவர்கள் வந்து ரெண்டு பேரும், sheela அவர்களும் ரவிச்சந்திரன். அப்போ ரவிச்சந்திரன் வந்து காதலிக்க நேரம் இல்லை டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் டைரக்ஷனில் வந்தாங்க. அப்போல்லாம் அவர் பெரிய கிரேஸ். ஏன்னா ரவி அவர்கள் வந்து அப்படி ஒரு டான்சர், அவர் வந்து திருச்சிக்காரரு, பட் அவர் மலேசியாவில் இருந்துட்டு அப்புறம் இங்கே வந்து நடிக்க வந்தார். அதனால அவர் ரொம்ப எல்லாரும் விருப்பப்பட்டவங்க. அவர் அப்படி ஒரு பர்சனாலிட்டியோட அப்படி வந்து எல்லா முன்னணி கதாநாயகிகளோட நடித்த ஒரு பெரிய கதாநாயகன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து விமலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தார் பார்த்து அவங்க உறவுக்கார பெண்ணையே பார்த்து திருமணம் பண்ணாங்க. அதுக்கு அப்புறம்தான் இவங்க வந்து sheela அவர்களை சந்திக்க நேர்ந்த ஒன்று தவிர்க்க முடியலை, ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருக்க முடியாதுன்ற ஒரு கட்டாயத்தில் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க. அப்படி இணைந்து, ஆமா, அது அப்ப நீ இல்லாம நான் இல்லை, நான் இல்லாம நீ இல்லைன்ற மாதிரி, அதை உங்களுக்கு தெரியும் அந்த காதலின் வேகமும் தாக்கமும்.
அந்த அளவு காதல் ஆயிடுச்சு.
அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க. அவருக்கு ஆல்ரெடி திருமணம் ஆகியிருக்கு அப்படின்றதும் தெரிஞ்சும் இந்த வெட்லாக்குக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அந்த அவங்களுடைய திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு அன்பு மகன் கிடைச்சான், ஜார்ஜ் அப்படின்னு நாங்கள் கூப்பிடுவோம். ரொம்ப டிசிப்ளின்டாக, ரொம்ப அவங்க அம்மா வந்து உயிரையே வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரே மகன்னு சொல்லிட்டு அவன் மேலே ரொம்ப ஆசையாக இருப்பான். அவனும் நான் பார்ப்பேன், இப்போல்லாம் சந்திக்கும் பொழுது அவங்க அம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருப்பான். அம்மா சாப்பிடுவியா, அம்மா எங்கேயா வெளியே போனால் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறது நான் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மேம், இப்போ அன்னைக்கு தேதிக்கு பத்திரிகைகள் வந்து பரபரப்பாக பேசியிருப்பாங்களே இந்த திருமணத்தை.
அப்போ வந்து இது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. என்னென்னோ எழுதுனாங்க. அவர் வந்து அவ முதல்ல அவருக்கு திருமணம் ஆல்ரெடி அவருக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு, இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு. அவர் இஸ்லாமிய மதத்துக்கு மாறி வந்து இவர் திருமணம் பண்ணியிருக்காருன்னெலாம் கூட வந்தது. ஆனால் எனக்கு அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியலை. பட் அவங்களுக்கு திருமணம் நடந்தது, ஒரே வீட்டில் இருந்தாங்க, ஒரு மகன் பிறந்தான் என்பதெல்லாம் தெரியும்.
ஒரு ஒரு மன வாழ்விலையும் சில சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கே உண்டான ஒரு ப்ரைவசி ரீசன்ஸ், பர்சனல் காரியங்கள்லாம் இருக்கும்.
எப்பவுமேப்பா காதல் வயப்படும் போது அந்த மா இருக்கிற எதிரில் நம்ம பார்ட்னரோட எதுவுமே தெரியாது, அந்த அதில் இருக்க மைனஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரியாது. ஏன்னா நீங்கள் காதலர்களாக பழகும் பொழுது கொஞ்ச நேரம் பழகுவீங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே வந்து மற்றதை அவங்க பேசுறது இல்லை. நாங்கள் அதை தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம், ஏன் காதல் திருமணம் பண்ணி கொடுக்கணும், ஏன் பிரியிறாங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பேசிடுங்க. ஸோ அதனால அதனால நீங்கள் சொல்கிறாப்புல ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பிரிவு ஏற்படுறது.
ஸோ பிரிவுக்கு பிறகு chemmeen sheela மேமுடைய லைஃப் அப்படிங்கிறது வந்து எப்படி இருந்தது மேம்?
அவருக்கும் என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பக்கம் ரெண்டு ஃபேமிலியும் பார்க்க வேண்டியிருந்தது. இங்கே வந்து அவருக்கு முதல் மனைவி விமலா அவர்கள் மூலமாக மூணு குழந்தை. பெரியவர் லாவண்யா, லாவண்யா அப்புறம் அடுத்தவ வந்து பாலாஜி, அதுக்கப்புறம் ஹம்சவர்தன் சொல்லிட்டு. ஸோ அங்கேயும் விமலா அவங்க அங்கே இருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு திருமணம் பண்ணிக்கிறவங்களுக்கு எப்போவுமே இங்கே அங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை நிறைய பேர் குடும்பத்தில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த பிரச்சனை வந்து அவரும் தவிச்சிருக்காரு. பிரிவுக்கு அப்புறம் தான் ஷீலாக்கா வந்து பெரிய பெரிய படங்கள், பெரிய வெள்ளி விழா சித்திரங்கள்லாம் அவங்க நடித்தாங்க. ரொம்ப மோர் கான்சன்ட்ரேஷன் ஆயாச்சு. அதுக்கப்புறம் இந்த துயரத்தை பார்த்துட்டாங்க, இந்த கை குழந்தைய வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம நம்ம பண்ணதும் தவறோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிக்ரெட் பண்ண காலங்கள் உண்டு. அதுக்கப்புறம் அவங்க போராடி வாழ்க்கையை அந்த மகனை தனியாக மனுஷியாக வளர்த்து அப்புறம் அவருக்காக சேமிக்கிறது எல்லாம் அது பண்ணி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து எப்போவுமே உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது தான் அவங்க திறமையெல்லாம் வெளிவரும். நம்ம இந்த உலகத்தை சந்திக்கணும், போராடணும், எல்லாம் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் அவர்களுக்கு. ஸோ
ஸோ டைவர்ஸ் ஆகும்போது ஜார்ஜ் அவர் வந்து குழந்தை.
சின்ன கைப்புள்ள தான், கொஞ்ச நாளில் தான் அவங்க குடியிருந்தாங்க. ஒன்றா குடியிருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அப்புறம் அவரை நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சுட்டு அப்புறம் சம்பாத்தியம் உழைக்கணும், அப்புறம் அவங்க குடும்பம், அவங்க சகோதரிகள்லாம் இருந்தாங்க. எல்லாரையும் ரொம்ப அவங்க கூட பிறந்தவங்க ரெண்டு சகோதரிகள், எல்லாரையுமே நான் சந்திச்சிருக்கேன். ரொம்ப அன்பாக பாசமாக இருப்பாங்க.
சினிமாவில் வந்து சிங்கிள் பேரண்டா இருந்துட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய கெரியரை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ chemmeen sheela மேம் கடந்து வந்த அந்த பெரிய பெரிய மைல்ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட இருந்து பார்த்துருப்பீங்க.
அண்ட் நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவங்க ஷூட்டிங்கு, அவுட்டோரு லொக்கேஷன் போகும்போது குழந்தையோட படிப்பு, அவனோட உடல் நலம் எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கும். அவனுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ யாரையாவது ஒருத்தங்களை தான் டிபெண்ட் பண்ணணும். ஒன்று ஃபேமிலி மெம்பர்ஸ், இல்லைன்னா வேலையாட்கள். இந்த மாதிரி நான் நிறைய பேரை நடிகைகளை நான் பார்த்துருக்கேன். சாவித்ரி அவர்கள் கூட விஜய சாமுண்டீஸ்வரியை அப்படி அருமையாக அவங்க வளர்த்தாங்க, ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக.
இப்போ வந்து கை குழந்தையா ஜார்ஜ் சார் இருக்கப்ப அப்பவும் ஷூட்டிங் எல்லாம் கூட்டிருப்பீங்க.
கண்டிப்பாக.
கை குழந்தையோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடிச்சிருக்காங்க.
ஆ ஆ அப்போ அவர் படிச்சுட்டு இருந்தார், ப படிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய பிள்ளைங்களெல்லாம் இந்த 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 மலை ஸ்தலங்களில் இருக்கும் பாருங்கள். லைக் அப்போ ஏற்காடில் வந்து மான்ஃபோர்ட் இருக்கும். அப்புறம் வந்து இதில் ஊட்டியில் வந்து லவ்டேலன்ற பள்ளிக்கூடம் இருக்கும். அப்புறம் அந்த மாதிரி பெரிய பெரிய அந்த யூரோப்பியன் பள்ளிக்கூடத்துலலாம் கொண்டு போய் விட்டுருவாங்க இந்த குழந்தைங்களை. ஏன்னா அது மோர் கான்சன்ட்ரேஷன், நல்ல டிசிப்ளின் வரும் அப்படின்னு அப்படியெல்லாம் கூட எல்லாம் வளர்த்துருக்காங்க. என்னுடைய கணவர் கூட ஏற்காடு மான்ஃபோர்ட்டில் படித்தவர். அதனால எனக்கு அந்த லிங்க் எல்லாம் தெரியும். அவரோட படித்தவங்களெல்லாம் சொல்லுவாங்க.
வயது முதிர்வு ஏற்படுறப்ப துணையுடன் வந்து நாட்கள் செலவழிக்கணும் அப்படின்னு இருக்கும். அது விவாகரத்து ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, ஒரு வாழ்க்கை துணைன்னு நம்ம வந்து மனசார நினச்சிட்டோம்னா கண்டிப்பாக அவங்களோட அந்த கடைசி காலத்தை வந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து மனித இயல்பு. அந்த வகையில் ரவிச்சந்திரன் சார் வந்து கஷ்டப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம்.
அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருமணம் அப்படி அவரோட நடுவில் இட நடந்திருந்தா கூட அதுக்கப்புறம் அவர் விமலா அவர்களோட தான் இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா வயரமாக இருப்பாங்க. ரொம்ப ரிசர்வ்டு, ரொம்ப பேச மாட்டாங்க. ரொம்ப சினிமா ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வர மாட்டாங்க. சில நேரத்தில் நாங்கள் அவங்களோடையும் நிறைய சில ஒரு முறை இங்கே ஒரு பெரிய கச்சேரி ரவிச்சந்திரன் திரைப்பட பாடல்கள் மட்டும் பாடினா அதுக்கு அதுக்கு நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். நானும் விமலா எல்லோரும் போய்.
ஸோ ரவிச்சந்திரன் சாருடைய கடைசி நாட்கள் மேம், நீங்கள் பார்த்தப்ப என்ன மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் இருந்தது?
வயதான உடனே அதுக்கு அந்த வயதானாலே சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் அவரை தாக்கி அப்புறம் அவர் ரொம்ப உடம்பு சுகம் இல்லாமல் சென்னையில் ஒரு ஒரு தனியார் மருத்துவமனையில் தான் அவர் அட்மிட் ஆகியிருந்தார். அப்புறம் ஐசியூலேயே இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பேசவே இல்லை, அப்படியே இருந்தார். ஒரு அரை மயக்கத்திலேயே அவர் இருந்தார். அப்போ வந்து எல்லாரும் சொன்ன எங்களுக்கெல்லாம் தெரிய வந்தது, ரவி வந்து உடம்பு சரியில்லாமல் அப்படி இருக்காருன்னு சொன்னோன்னே நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். ஆனால் வந்து எதுவும் பேச மாட்டேங்கிறார், ஓ ஒரு விடாப்பிடியாக அப்படியே இருக்கார் அப்படின்ற மாதிரி.
எல்லாமே தெரியுது, ஆனால் ஏன் அப்படி அவர் கோபமாக ஏதோ ஒரு இருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் சொன்ன நான் என்ன பண்ணேன், அந்த நேரத்தில் பத்திரிகையாளர் சங்க தலைவராக இருக்கார் சுபாஷ் எடிட்டர், அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ வந்து ரவி ரவிச்சந்திரன் அவர்கள் நடித்த அத்தனை பட பாடல்களை கே கேசட்டாக நீ ஒரு கேசட்டில் போட்டு கொடுங்க எனக்கு அப்படின்னு ஒரு ஒரு இருபத்தைந்து முப்பது பாடல்கள் போட்டு கொடுத்தாரு. அதை நாங்கள் அடுத்த நாள் என்ன செஞ்சிட்டோம், அவர் காதில் போய் ஐசியூவில் போ போட்டுட்டோம். இந்த பாட்டை அவர் கேட்டுகிட்டே இருந்தார் ரெண்டு நாள். அப்போ வந்து அப்போ அவர் அவர் முகத்தில் கொஞ்சம் ஒரு அமைதி நிலவிச்சு. அதுக்கப்புறமா அவர் வந்து அது அவர் கடைசியில் ரொம்ப ஒரு உயிர் துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ரொம்ப அவதிப்பட ஆரம்பித்தார். அதாவது கூட நான் இருந்தவங்களே ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், அந்த உயிர் அமைதியாக போயிடலாமே, ஆனால் இவர் போராடுறாரு. அந்த உயிர் போராட்டத்தை நாங்கள் பார்த்தோம். என்ன அவங்களுடைய மனைவி அவர்கள் விமலா அம்மா அவர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க. என்கிட்ட தனியாக நான் போய் பார்க்கும் பொழுது என்கிட்ட ப்ரை தனியாக பேசுனாங்க. என்னன்னு சொன்னால், என்னவோ ஜெயந்தி அவர் மனசில் ஏதோ ஒரு ஆதங்கம், ஒரு ஆவல், அது வந்து அப்போ தான் அது சமாதானம் அடையும் போல் ஏக்கம் அப்படி வந்து இருக்குது. அதனால் வந்து நான் நினைக்கிறேன் அவர் வந்து ஜார்ஜ் அவர் குழந்தையாக பார்த்தது, அவருடைய மகன் நல்லா பார்க்கணும்னு அந்த விருப்பம் இருக்குது. அந்த நிறைவேறாத விருப்பத்தினால தான் அப்படி துடிக்கிறாரோ என்னவோ. அதனால் நீ வந்து நான் அவரை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறியா அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் அவங்க குடும்பத்துலையும் யாருமே அவனை பார்க்கல. ஏன்னா ஷீலாக்கா வாழ்க்கை தனியாக இருந்தது. இங்கே வந்து விமலா வந்து லாவண்யா, பாலாஜி அண்டு சொல்கிறேன், இப்படி ஒரு தனி வாழ்க்கை. வீட்டுக்கு வந்து ஷீலாக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி, அக்கா உங்களுக்கு தெரியுமா ரவிக்கு உடம்பு சரியில்லை, அங்கே போய் பார்த்துட்டு வந்தோம், ஐசியூவில் இருக்கார் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னோன்னே, ஐயோ என்னாச்சு, நல்லா தானம்மா இருந்தார், என்னம்மா சொல்கிற அப்படின்னு அக்கா வந்து ஒரு நிமிஷம் ஒரு ஷாக்கில் கேட்டாங்க. என்னம்மா அப்படின்னு, என்ன ஆச்சு அப்படின்னு. அப்புறம் இல்லைக்கா ஏதோ ஒன்று அது உடம்பெல்லாம் சரியாக இது இல்லாமல் ஐசியூ வரைக்கும் போயாச்சு இப்போது அப்படின்னு. ஆனால் வந்து அது என்னவோ அவர் அந்த உயிர் வந்து துடிச்சிட்டே இருக்குது, அது ஒரு நிறைவேறும், ஒரு ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படின்னு ஒன்று ஒரு ஏக்கம் இருக்குக்கா. அதனால் விமலா அம்மா கேட்டாங்க, அதுக்கு உங்கள் உத்தரவு வேணும் அப்படின்னு. அது உங்கள் மகன் ஜார்ஜ், நீங்கள் வளர்த்த புள்ள, நீங்கள் சொன்னால் தான் வருவார், அதனால் உங்கள் உத்தரவு தேவை அப்படின்னு. உடனே அக்கா கிட்டேருந்து என்ன பதில் வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஐயோ என்ன ஜெயந்தி இப்படி நீ கேட்டுட்ட, என்ன உத்தரவுன்னு நீ கேட்குறியே, என்னம்மா அவரோட மகன்தான், அதனால் வந்து எனக்கு ஒன்று எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீ போய் கொ நீ நீயே கூட்டிகிட்டு போ, நீயே கூட்டிகிட்டு போய் ஜார்ஜியா கூட்டிகிட்டு போய் நீ காமி அவர்கிட்ட க காமிச்சிட்டு வந்துருமா, அவனும் விருப்பப்பட்டிருப்பான், என்ன இருந்தாலும் அவங்க தகப்பன் பார்க்கணுன்னு விருப்பப்படுவாம்மா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்படி சொன்னபோது என எனக்கு அக்காவோட அந்த பெரிய மனசை பாருங்கள் அந்த அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த நாள் நான் வந்து ஜார்ஜ், அது அவங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்புறம் நான் போயிட்டு நான் நம்ம காரில் போயிட்டு நான் ஜார்ஜுக்கு அவங்க அம்மா தெரிவிச்சுட்டாங்க போல். உடனே அவன் வந்து ரொம்ப ரெடியாக இருந்தான். நான் இத்தனை மணிக்கு ரெண்டு மணிக்கு மத்தியானம் நான் வரேன் அப்படின்னு நான் சொல்லும் பொழுது ஜார்ஜும் ரொம்ப ரெடியாக இருந்தார். உடனே நான் ஜார்ஜை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய் பாரு அம்மா பாரு விமலாம்மா, இது வந்து லாவண்யா, இது பாலாஜி, இது ஹம்சவர்தன், எல்லாரையும் இன்னும் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொன்னார். அப்புறம் சொன்ன உடனே விமலா அம்மா சொன்னாங்க, நீ கூட்டிகிட்டு போ ஐசியூக்கு, அவர் படுத்திருக்காரு பாரு அப்படின்னு. சரின்னு சொல்லிவிட்டா நாங்கள் அந்த டாக்டர்ஸில் பெர்மிஷன் வாங்கிட்டு நான் நானும் ஜார்ஜும் போனோம். போனோடனே ஜார்ஜ் அவர்கள் வந்து, அப்பா நான் வந்திருக்கேன்ப்பா, ஜார்ஜ் வந்திருக்கேன்ப்பா, உனக்கு நீ நல்லாயிடுவாப்பா, நீ வீட்டுக்கு வந்துடுவாப்பா, ஜார்ஜ் வந்திருக்கேன்னு அவர் அவர் கையை பிடிச்சிக்கிச்சு. அப்படியே பிடிச்ச உடனே அப்படியே அந்த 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 நான் நேரடியாக பார்த்தேன் இல்லை, எனக்கு இப்போ சொல்லும் பொழுது கூட எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. எவ்வளோ வருடத்துக்கு அப்புறம் அந்த ஒரு சந்திப்பு, அந்த இரத்த தொடர்பு அது சொல்ல சொன்னோன்னே அவர் அவர் பார்த்தாரு. அவர் அப்படியே கண் விழித்து பார்த்தாரு, முழுமையாக பார்த்தாரு. பார்த்துட்டு அப்போ நான் பார்த்தேன், ஒரு கண்ணுல இருந்து மட்டும் அப்படியே அந்த நீர் வந்தது, கண்ணீர். ஐயோ அப்படியே சொன்னோடனே அப்புறம் ஏன்பா அப்படின்னா அப்புறம் ஜார்ஜ் கண்ணை அந்த கண்ணீரை தொடச்சிட்டு அப்புறம் நெத்தியில் முத்தம் கொடுத்தாரு. மூணு முறை முத்தம் கொடுத்தா, அப்பா you'll be fine, you'll be back அப்பா, every see we are all here, be courageous அப்பா, போராடுங்க, வந்துருங்க அப்படின்னு. அப்படி சொன்னோடனே அவர் அப்படியே அமைதியாக இருந்தார். அவர் மன அவர் முகத்தில் ஒரு ஒரு அமைதி நிலவுச்சு, அது தெரிஞ்சது, அமைதியாக இருந்தது. அப்புறம் சரி நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் வந்து அப்புறம் நாங்கள் நாங்கள் வெளியிலேருந்து எல்லோரும் பேசினோம். அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நாளில் அவரோட உயிர் அடங்கிடுச்சு.
அதுக்கான அந்த அந்த இயக்கத்துக்கான போராட்டம் தான் பத்து நாள் கிட்ட இருக்கும்ல.
ஊர் பக்கம்லாம் நான் கிராம பக்கங்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். அதாவது என்னென்னா, சிலவங்களுக்கு இந்த நிலத்து மேலே ரொம்ப ஆசை இருக்கும். சிலவங்களுக்கு அந்த நில சுவாந்தார்கள்னு சொல்கிறாங்க, அந்த ஓனர்ஸ். உங்களுக்கு உயிரே போகும்போது இந்த ஊரில் என்ன சொல்லுவாங்க, அந்த நிலத்தோட மண்ணை எடுத்து தண்ணியில் கரைச்சி அவங்க வாயில் ஊற்றுவாங்க.
அது உள்ளே போகணுமா, அப்போது அதுக்கப்புறம் உங்கள் உயிர் பிரிஞ்சிரும். ஆனால் எனக்கு ஒன்று, நான் பார்த்த கதாநாயகன், நாங்கள் பள்ளி பருவத்திலேருந்து அவரை பார்த்துட்டு இருக்கோம். சரி, ரவி அவர்களுக்காக வந்து நம்ம இப்படி ஒன்று நம்ம செஞ்சோம் அப்படின்னு எனக்கு ஒரு ச சந்தோஷம். எங்கள் பேனர்லேயே நடித்தவர். அதே போல் ஒரு காரியத்துக்கும் நாங்கள் போயிட்டு நாங்கள் எல்லாருமே காதலிக்க நேரமில்லை டீம் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஒரு சம்மந்தப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமா நான் போய் அந்த பதினாறாவது காரியத்தில் நாங்கள் எல்லாருமே ஒன்றா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் வந்தோம். அந்த கலை சொந்தங்கள், நான் நாங்கள்லாம் கலையால் சொந்தங்களானவர்கள் அப்படிதான் நான் சொல்லுவேன், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஸோ chemmeen sheela மேமுடைய இந்த லைஃப்பில் இந்த ஒரு டெத் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அவங்கள ரொம்ப உருக்குலைச்சிருக்கும் இல்லையா?
கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக நினைவுகள் வந்து மறக்காது. அது உனக்கு உன்னை நினைவுகள் லேசாக அழிவதில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கலாம் போகலாம், எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கும், அவங்களுக்கும் மட்டும் இல்லை, அதெல்லாம் மறக்காது. ஸோ அந்த பாதிப்பு எல்லாருக்குமே இருக்கும். அது பிரியுதோ சேருதோ கூ கூடுதோ, அந்த சேர்ந்து இருந்தது யாரோட வாழ்க்கையிலுமே அந்த சேர்ந்து இருந்த நேரங்கள் தருணங்கள் சந்தோஷமாக ஒன்றாக இருந்தது. அந்த நேரத்தில் அந்த காதல் உண்மைதானே, அந்த அன்பு உண்மைதானே.
ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது மேம். உங்க உங்களுடைய ஒரு அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, நன்றி.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
அக்ஷய திருதியைக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்குற ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் இரண்டாயிரம் மதிப்புள்ள தங்கம் இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.